வணக்கம். ISS என அழைக்கப்படும் சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து 9 மாதம் கழித்து திரும்பி வந்த சுனிதா வில்லியம், புட்ஸ் வில்மோர் ஆகியோர் பூமிக்கு திரும்பி வந்ததை உலகமே கொண்டாடுகிறது. குறுகிய பயணமாக ISS சென்ற இவர்கள் சில தொழில்நுட்ப பிரச்சனைகளால் 9 மாதம் தங்க வேண்டிய சூழல் உருவானது. இவர்கள் மட்டுமில்லை, ISSஇல் பல நாடுகளை சேர்ந்த ஆய்வாளர்கள் தங்கி பணிகளையும் ஆய்வுகளையும் மேற்கொண்டு வர்றாங்க. ISS எனப்படும் சர்வதேச விண்வெளி மையம் பற்றியும், விண்வெளியில் தங்கி அவர்கள் எப்படி வாழ்க்கை நடத்துகிறார்கள், அவர்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ISS எனப்படும் சர்வதேச விண்வெளி மையம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். பூமிக்கு மேலே 360 கிலோமீட்டர் உயரத்தில் வளிமண்டலம், அதாவது காற்று மண்டலத்தை தாண்டி 1998 உலகில் உள்ள பல நாடுகளின் கூட்டு முயற்சியால் உருவானது இந்த ISS என்ற விண்வெளி மையம். இந்த மையம் 92 நிமிடங்கள், அதாவது 1.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பூமியை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது தன்னைத்தானே பூமி ஒரு தடவை சுற்றி வர்ற 24 மணி நேரத்தில் 15.5 முறை பூமியை சுற்றி வருது இந்த ISS விண்வெளி மையம். 2000 ஆண்டு முதல் இந்த ISS மையத்தில் ஏதாவது 2 பேர் இதனை இயக்கிறதுக்கு, பழுது பார்க்கறதுக்கு இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த ISS ஒரு ஆய்வகமாகவும் வானவியல் நோக்ககமாகவும், அதாவது வானவியல்லாம் ஆராய்ச்சி பண்ணுற இடமாகவும், வானவியல் தொழிலகமாகவும், சந்திரன், செவ்வாய் போன்ற கோள்களை ஆராய்ச்சி பண்ணுற இடமாகவும் செயல்பட்டு வருது. 2010லேருந்து அரசியல், பொருளாதாரம் மற்றும் கல்விக்காகவும் இந்த ISS மையம் செயல்படுறதா சொல்கிறாங்க. ஈர்ப்பு விசை இல்லாத நிலையை பூமியில் மனிதர்களால் அடைய முடியாது. அந்த மாரி உள்ள இடத்துல உள்ளதை ஆராய்ச்சி செய்யறதுக்கு ISSல செஞ்சு வராங்க. இதை போல் ஆராய்ச்சிகள் முன்னெல்லாம் ஆள் இல்லாத விண்கலம் மூலம் தான் செய்யப்பட்டுட்டு இருந்தது. இப்போ வந்து ISS மூலமாக செய்கிறாங்க. வானவியல், இயற்பியல், பொருள் அறிவியல், விண்வெளி வானிலை மற்றும் விண்வெளி மருத்துவம் உள்ளிட்ட பல துறையிலேருந்து இந்த ISSலேருந்து ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது.
விண்வெளிக்கு பயணம் செய்கிற வீரர்களை எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஒரு மனிதன் பூமியில் வாழறதுக்கும் விண்வெளியில் வாழறதுக்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. அதற்காக பல பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. அதில் ஒன்று ஜீரோ கிராவிட்டி, அதாவது புவியீர்ப்பு விசை இல்லாமல் இருக்கும் நிலை. விண்வெளியில் புவியீர்ப்பு விசை இருக்காது, மேய்ந்து கொண்டு தான் செயல்பட முடியும். அதற்காக வாமிட் காமிட் என்ற விமானத்தை பூமியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் உயரத்தில் பறக்க விட்டு அந்த பயிற்சியை கொடுக்குறாங்க இந்த விண்வெளி வீரர்களுக்கு. ISS வீரர்கள் புவியீர்ப்பு விசை இல்லாமல் மிதப்பது போல் தோன்றும். அவர்களோட கை, கால் மற்றும் சில பகுதிகள் உணர்ச்சி குறைவாக காணப்படும். பூமியில் இருக்கும்போது நாம் உடற்பயிற்சி செய்யலாம் அல்லது செய்யாமலும் இருக்கலாம். ஆனால் விண்வெளியில் கண்டிப்பாக 2 மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்தால்தான் அவங்க உடம்பு அந்த பக்குவத்துக்கு அடையும். விண்வெளிக்கு வீரர்கள் பூமியிலேருந்து போய் அங்கே போன பிறகு அவர்களோட உயரம் 5லேருந்து 8 சென்டிமீட்டர் கூடும் என சில விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இதனால் மூட்டு வலி, இடுப்பு வலி, நரம்பு தளர்ச்சி ஏற்படுவது வாய்ப்புகள் உள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். அடுத்து விண்வெளி வீரர்களின் உணவு முறை பற்றி பார்ப்போம். விண்வெளியில் தங்கியிருக்கும் வீரர்களுக்கு பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளை கொடுக்குறாங்க. இது போதுமான ஊட்டச்சத்தை வழங்கி வர்ற உணவாகவும் அமையிற மாரி அவங்க பார்த்துக்கிறாங்க. இயந்திரங்களால் நிரப்பப்பட்ட எடையற்ற சூழலில் அதை சேமிக்கிறதுக்கும் உணவு தயாரிக்கிறதுக்கும் உணவு உட்கொள்வதற்கும் எளிதாக உடையதாக இந்த உணவுகள் அமைகின்றன. எடையை குறைக்கவும் நீண்ட ஆயுளை உறுதி செய்யவும் கூடிய உணவுகளை அவர்கள் அருந்துகிறார்கள். காப்பி அல்லது டீ ஆகியவை உலர் கலவைகளால், அதாவது ஃப்ரீஸ்டு ட்ரை ட்ரிங்க்ஸு முறையில் எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கு நீரில் கலந்து குடிக்க வேண்டும். நட்ஸு, குக்கீஸ் போன்றவையும் அவர்கள் எடுத்து செல்கிறார்கள். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீரேற்றம் செய்யப்படும். தெர்மோஸ்டேபிள்டு ரீடோர்டு செயல்முறை மூலம் கெட்டுப்போகாத நோய் கிருமிகள், நுண்ணுயிர்கள் மற்றும் நொதிகளை அழித்து பதப்படுத்தப்பட்டு 18 மாதம் வரையிலும் கெடாத வண்ணம் பேக்கேஜ் செய்யப்பட்டு இங்கிருந்து அனுப்பப்படுகிறது. உணவுகள் பார்கோடு லேபிளோட செல்கிறது. வீரர்கள் உணவை கண்காணித்து சாப்பிட உதவியாக இந்த பார்கோடுகள் செயல்படுகிறது. விண்வெளியில் சமையலறை. டின்களிலும் பேக்குகளிலும் அடைக்கப்பட்ட உணவை மீண்டும் சூடாக்குவதற்கு நீரேற்றம் அமைப்பதற்கும் உணவு வார்மர்களும் ISSஇல் உள்ளது. ISS விண்வெளி வீரர்கள் எப்படி தூங்குகிறார்கள்? விண்வெளி வீரர்கள் சுவரில் கட்டப்பட்ட தூக்கப்பையில் படுத்து தூங்குகின்றனர். பூஜ்ய ஈர்ப்பு விசையால் மேலே கீழே சைடில் எந்த பக்கம் வேணாலும் எந்த திசையில் வேணாலும் அவங்க தூங்கலாம். அவர்கள் கனவுகள் காண்பதாகவும் கொரட்டை விடுவதாகவும் தெரிவிக்கின்றன. விண்வெளி வீரர்கள் தங்களுடைய தேவைக்காக தூக்க நேரத்தை திட்டமிடுகிறார்கள். தூக்க நேரத்தை மேம்படுத்த பல வழிகளையும் அவர்கள் மேற்கொள்கிறார்கள். அடுத்து ஸ்பேஸ் வாக். ஸ்பேஸ் வாக் எனப்படுவது விண்வெளி நிலையத்தின் வெளியே சொல்லப்படும் EVA எனப்படும் எக்ஸ்ட்ரா வெஹிக்குலர் ஆக்டிவிட்டி என்று அழைக்கப்படுகிறது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் வெளிப்பாகத்தில் ஏற்படும் இயந்திர கோளாறு நிவர்த்தி செய்யவும் அல்லது புதிய பாகங்களை இணைக்கவும் இந்த ஸ்பேஸ் வாக் எனப்படும் விண்வெளி நடைப்பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. பரப்பு விசை, ISSஇன் ஈர்ப்பு விசை மூலம் வீரர்கள் அதில் நின்று கொண்டு பணிபுரிகின்றனர். அவர்களுடன் கயிறு போன்ற ஒரு அமைப்பு விண்வெளியுடன் கட்டப்பட்டிருக்கும். சுனிதா வில்லியம்ஸ் மொத்தம் 29 மணி நேரம் 17 நிமிடங்கள் விண்வெளி நடைப்பயணம் மேற்கொண்டு சாதனை படைத்துள்ளார். ISS சென்று மீண்டும் பூமிக்கு வருவது பெரிய சவாலாகும். 4 இருக்கைகள் கொண்ட விண்கலம் சென்றால் திரும்பி வரும்போது 4 பேர் தான் வர முடியும். ISSஇல் ஷிஃப்ட் முறையில் விண்வெளி வீரர்கள் செல்வதால் அவர்களுக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட விண்கலத்தில் தான் திரும்ப முடியும். விண்கலத்தோட இருக்கைகள் செல்பவர்கள் வருபவர்களுக்கு தகுந்தாற் போல் வடிவமைக்கப்பட்டிருக்கும். ISSஇலிருந்து திரும்பி வரும்போது விண்கலம் புறப்பட்டு பூமியை பலமுறை சுற்றி வளிமண்டலத்தில் நுழைய வேண்டும். வளிமண்டலத்தினுடைய வெளிப்புற வெப்பநிலை 1371 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். விண்கலத்தின் வெளியே காரிய தகடுகள் அதற்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டு இருக்கும். விண்கலம் பூமியை நெருங்கியவுடன் பாராசூட்டுகள் விரிந்து சாஃப்ட் லேண்டிங் முறையில் மணற்பகுதி அல்லது நீர்ப்பரப்பில் தரையிறங்க வேண்டும். இத்தனை தடைகளையும் தாண்டி தான் பூமிக்கு விண்வெளி வீரர்கள் வர வேண்டும். பூமிக்கு வரும் விண்வெளி வீரர்களுக்கு புவியீர்ப்பு விசைக்கு வந்த பின்னர் பல உடல் மாற்றங்கள் ஏற்படும். அதற்கு பிறகுதான் படிப்படியாக அவை சரியாகும். விண்வெளி பயணம் பற்றிய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கிறேன். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.